இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா எடப்பாடியில் இருக்கோம். எடப்பாடியிலேருந்து பூலாம்பட்டி போகிற ரோட்டில். எடப்பாடி வந்து ஒரு வேலையாக வந்தோம். சரி லைட்டாக பசிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த ரோட்டில் வந்தால், ஆல்ரெடி நான் இந்த ரோட்டில் வந்திருக்கோம். இங்கே வந்து ஒரு தாபா இருக்குது. இங்கே வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். இந்த அந்த தாபா தான் பேர் மலர் பஞ்சாபி தாபா. இங்கே ஒரு நாள் ட்ரை பண்ணலான்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். சரி லைட்டாக பசிக்குது சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். இந்த தாபா எங்கே இருக்குன்னா எடப்பாடியிலேருந்து பூலாம்பட்டி போகிற ரோட்டில் ஒரு எத்தனை கிலோமீட்டர் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்திருப்போமா? எடப்பாடியிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்திருப்போம். இங்கே பெருசாக ஒன்றும் சாப்பிட மாட்டேன் இன்றைக்கி. இவர் வந்து வெஜ்ஜு, இன்றைக்கி வெஜ்ஜு தான் சாப்பிடுவார். அதனால் வெஜ்ஜில் தான் ட்ரை பண்ணலான் இருப்போம். ஓகே, பார்க்கெலாம் இருக்க மாட்டுக்கு.
ம்
என்ட்ரன்ஸே நல்லா தான் இருக்குது. எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ரைஸு என்ன ரைஸ்ண்ணா இருக்குது?
ரைஸ் மட்டும் சொல்லலாம்.
காளான் rice, paneer rice, veg mixed rice, jeera rice.
Rice சொல்லலாம், பன்னீர் ரைஸ் சொல்லலாமா?
பன்னீரா? அதான் பன்னீர் தான் இருக்குது. காளான் கூட சொல்லிடலாம்.
சரி சொல்லுங்கள்.
காளான் ரைஸ் சொல்லிடலாம்.
காளான் ரைஸ் அவ்வளோதான்.
காளான் ரைஸ் ஒன்று, மூணு மூணு நான், ஒரு பன்னீர் பட்டர் மசாலா.
மூணு நாள் ஒரு பன்னீர் பட்டர் மசாலா.
ஆ
வாட்டர் கொஞ்சம் கூலிங்காக நார்மல்
நார்மலாக
நார்மலாக
நார்மல். வேறு ட்ரை ஐட்டம் ஏதாச்சும் சிக்ஸ்டி ஃபைவ் ஹாட் பெப்பர் காளானில் ஓகே.
இல்லை, அவ்வளோதானே. இப்போ சும்மா சும்மா லைட்டாக சாப்பிட்டுக்குவோம்.
தண்ணி கொஞ்சம் கூலிங்காக நான் நார்மல் தான்.
நார்மலாக.
மூணு பட்டர் நானும் ஒரு பன்னீர் பட்டர் மசாலா, காளான் ரைஸ்.
ஆ ஃபைனலாக பட்டர் நான் பட்டர் நான். சரி, நம்ம என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்னா பன்னீர் பட்டர் மசாலா, நான், காளான் ஃப்ரைட் ரைஸ். ஆனால் சீக்கிரம் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்களேண்ணா.
ம் பரவாயில்ல, பத்து நிமிஷம் கூட இருக்காது கொடுத்துட்டாங்க.
ம் ஆமாம், ஒரு சில ரெஸ்டாரண்ட்லாம் போனீங்கன்னா பயங்கர லேட் பண்ணுவாங்க.
ம்
போட்டுக்காங்க. நானும் சைஸு ஓகே, ரீசெண்டான சைஸ் தான்.
ம் ஓகே தான், நீட்டாக தான் இருக்குது.
ஆனால் எனக்கு என்ன ஒரே ஒரு டிசப்பாயின்மெண்ட்னா வாட்டர் பாட்டில் தண்ணி வச்சுருக்கலான்னு எனக்கு தோணுது. இல்லை, தண்ணி வந்து ஒரு சில ரெஸ்டாரண்ட்லாம் வைப்பாங்க. ஆனால் இங்கே வந்தோடனே என்னென்னா கேட்குறாங்க வாட்டர் பாட்டில்ன்ட்டு.
வைப்பாங்க, வைக்கல.
ஓகே, டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ம் முடியுது.
நல்லா தான் இருக்குது.
பட்டர்லாம் நல்லா அதிகமாக போட்டிருக்காங்கப்பா.
நல்லா ஓகே தான்.
ம்
ஆனால் நானில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் நல்லாவே தடையாக இருக்காங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக தான் இருந்தது. உங்களுக்கு எப்படின்னா இருக்குது டேஸ்ட்டு?
நல்லா இருக்கு.
ம் ஆஹா ஓஹோங்கிற அளவுக்கு இருக்கா இல்லை?
ஓகே தான், நல்லா இருக்கு. வந்தால் மட்டும் கொஞ்சம் சாப்பிட்லாம். ரேட்டை பார்த்துட்டு முடிவு பண்ணிடலாம், அதிகமாக சாப்பிடலாமா இல்லையா.
ஆமாம். ம் ரேட்டு மட்டும் ஓகே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு டைம் வந்துடலாம்.
கண்டிப்பாக வரலாம்.
ம் நான்வெஜ்ஜெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆமாம், அது ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இன்றைக்கி இன்றைக்கி வந்து நாங்கள் வெஜ்ஜுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் ஃபுல்லாக. அதனால் வெஜ்ஜில் வந்து லைட்டாக சாப்பிட்டுக்கலாம். வேறு ஒரு வேலையாக வந்தோம் எடப்பாடிக்கு, சும்மா லைட்டாக சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு இங்கே வந்திருக்கோம். பழம் ஃப்ரைட் ரைஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
என்ன சொல்லுறது,
ம் எவ்வளோ எப்படி இது ரைஸு?
நல்லா இருக்கு. டேஸ்ட் ஓகே தான், நல்லா இருக்கு.
கிரேவியுமே ஓகே தான்ண்ணா. நம்ம வந்து மூணு நானும் ஆர்டர் பண்ணோம். இது வந்து நாலு நானும் கூட கரெக்டாக தான் இருக்கும். நம்ம வந்து மூணு நாளுமே நல்லா வச்சு வச்சு சாப்பிட்டோம்ல தொட்டு தொட்டு.
ம் நாலு ஐந்துமா கரெக்டாக சாப்பிட்டுக்கலாம்.
ம் இங்கேயும் ஓரளவு கூட்டம் வராங்க.
ம்
அதனால வந்து வெளியெல்லாம் நிறைய பைக்கெல்லாம் நல்லா கூட்டமாக தான் இருந்தது. ஈவினிங் டைம் நிறைய கூட்டம் வருவாங்க மாட்டேங்குது.
ட்ரிங்க்ஸ் விஷயம் அளவு இல்லை.
அலோவ் பண்ண மாட்டாங்க. அதான் ஃபேமிலியாக தான் வருவாங்க மாட்டேங்குது. இங்கேயும் ஒரு ஒரு தாபாலாம் பார்த்தீங்கன்னா காலியாக இருக்கும், எந்த ஒரு வண்டி நிற்காது, கூட்டமே இல்லாத மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஆனால் இங்கே நான் மோஸ்ட்லி வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்கும். சரி, அதனால தான் இங்கே ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னா இன்றைக்கி வந்து நம்ம சரி சாப்பிட்டு பார்க்கலாம்.
டேஸ்ட்லாம் ஓகே தான்.
ஆ பில்லு வந்து ஓகே தான் எங்களுக்கு. எல்லாமே ஓரளவுக்கு நல்ல டீசெண்டான ரேட்டு தான். நல்லா இருக்குண்ணா.
ஓகேண்ணா, பண்ணிடுங்க.
ஓகே, டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்குது.
ஓகேண்ணா.
அங்கே நான் ரெகுலராக ஒரு இடத்துக்கு போவோம், அங்கேயோட ரேட்டுமே ஓரளவுக்கு ஓகே தான், ரீசெண்டாக தான்.
ஓகே.
ஏன்னா எங்களுக்கு வந்து என்னென்னா அந்த வாட்டர் பாட்டில் மட்டும் தண்ணி நீங்கள் வச்சுருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு.
அது இந்த சைடில் லைன் இல்லை வரலண்ணா, போர் தனியாக இருக்கிறனால நம்ம கஸ்டமருக்கு ப்ரொவைட் பண்ணுறது.
அப்படிங்களா? தண்ணி சரியில்லாததுனால சரி அப்போ.
முந்நூற்றி இருபதா?
ஆ ஆமாண்ணா.